Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அதுவும் சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு அந்த கிழங்குல உள்ள அந்த ஸ்வீட்டோட கொஞ்சம் காரசாரமாகவும் மயோனிஸ் தொட்டு சாப்பிடும்போது செம்மையான ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. கட்டாயம் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மண் இல்லாமல் நல்லா நாலஞ்சு தண்ணிக்கு நல்லா அலசிக்கோங்க. இப்போ கடாயில் தண்ணி ஊற்றிருக்கிற தண்ணி சூடாகட்டும். சூடாகவும் நம்ம கிழங்குகளை சேர்த்துட்டு கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் கிழங்கு நல்லா வடித்து எடுத்துட்டு தோலை நீக்கிடுங்க. தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் வடித்து எடுத்துக்கணுங்க. நல்லா குழைவாகவும் இருக்கணும். இப்போ கிழங்கு வந்து நல்லா கையால் மசிச்சு விடுங்க. ஸ்மாஷர் இருந்ததுன்னா உங்கள்கிட்ட ஸ்மாஷர் வச்சு கூட நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதோட நாலு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கேரட் துருவினது உங்களுக்கு பிடிச்ச அளவு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, பூண்டு நாலு பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இன்னொன்று, நம்ம பிசைஞ்சிட்டு உடனே நம்ம இதை பொரித்து எடுத்துடணும். நம்ம ட நேரமாக இப்படி மாவை வந்து பிசைஞ்சிட்டு ஊற விட்டோம் அப்படின்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்காது, எண்ணெயும் ஜாஸ்தி குடிக்கும். அதனால் நம்ம இந்த பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சிட்டு உடனே நம்ம சூப்பராக நமக்கு தேவையான சைஸில் பொரித்து எடுத்துடலாம். வடையாக கூட பொரிக்கலாம். உங்களுக்கு எப்படி குழந்தைங்க கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் பொரித்து கொடுக்கலாம். நீங்கள் ச சப்பாத்தி ம கட்டையில் தேய்ச்சிட்டு நல்லா டைமண்ட் டைமண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சூப்பராக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். இந்த ஒன்று போல் நல்லா மசாலாலாம் கிழங்குல பிறண்டு வர்ற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போது கையில் உள்ளங்கையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன அளவு உருண்டை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீளமாக சிலிண்டர் சைஸில் கூட நீங்கள் உருட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைமண்ட் சைஸு இல்லை உங்களுக்கு சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சிட்டு நீள நீளமாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நமக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி நம்ம சைஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் பொரித்து எடுக்கலாங்க.
ஆயில் வந்து மீடியமாகவே சூடு இருக்கணும். அதிகமாக சூடாயிடுச்சுன்னா மேலே வந்து கிழங்கு மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மன்னு பதத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீடியமாக சூடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. குறிப்பாக இந்த சிப்ஸ் வந்து நம்ம இப்படி பொரித்து எடுத்துகிட்டு தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி நம்ம தாளிக்கிற சாப்பாடுகளோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீடியமான தீயிலேயே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்ச மா மாவுகளை பொரித்து எடுத்துக்கலாம். அப்பப்போ பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போது ஒன்று போல் ரெண்டு பக்கமும் வெந்து வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சப்பாத்தி கட்டையில் நீங்கள் தேய்ச்சிட்டு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு உங்களுக்கு தேவையான டிசைனில் நீங்கள் கட் பண்ணி எடுத்து கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். சர்க்கரைவள்ளிக்கிழங்கு எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு குறிப்பாக வேக வச்சு கொடுத்தா சில பேருக்கு பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் மொறு மொறுன்னு ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வரும்போது பொரித்து கொடுத்தீங்கன்னா மயோனிஸோட இல்லை டொமேட்டோ சாஸோடு வச்சு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். பெரியவங்களுக்காக இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு கொடுங்க, தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கட்டாயம் இந்த சக்கரவள்ளி கிழங்குல இந்த சிப்ஸு செஞ்சு பாருங்கள், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவெல்லாம் உடனே தேவையான நம்ம ஸ்லைஸ் பண்ணிவிட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.